வணக்கம், Valam Valamariya Aaval Thangaraj. Capital gains tax, அதாவது நம்ம முதலீடு பண்ணுறதுக்கு வர லாபத்துக்கு எவ்வளோ சார் வரி கட்டணும் அப்படின்னு யோசிச்சிங்கன்னா அது ரெண்டு வகையாக பிரிக்கப்படுங்க. Short term capital gains tax, long term capital gains tax. இதில் பங்கு சந்தை சார்ந்த equity and equity related instruments mutual ஃபண்ட்ஸில் பண்ணுறதுக்கு வேறு விதமாக இருக்குது. டெட் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ், கடன் சார்ந்த பத்திரங்களுக்கு முதலீடுகள் வேறு மாதிரி இருக்குது. கோ கோல்டு மற்ற ரியல் எஸ்டேட் அதுக்கு வேற மாதிரி இருக்குது. பட் நம்ம ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்ட்ஸ், பங்கு சந்தை சார்ந்த முதலீடுகள் அல்லது பங்கு சந்தை சார்ந்த மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் பண்ணீங்கன்னா எவ்வளோ வரி வரும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வருட காலத்துக்குள்ள முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாட்களுக்குள்ள நீங்கள் வாங்கி விற்றீங்கன்னா வர லாபத்துக்கு இருபது சதவீதத்தை நீங்கள் வரியாக கட்ட வேண்டும். இதே ஒரு வருஷம் தாண்டிட்டுன்னு வச்சுக்கோங்களேன், முதல் ஒன்னே கால் லட்ச ரூபாய்க்கு டாக்ஸ் கிடையாதுங்க. அதுக்கு மேலே வர்ற அமௌண்ட்டுக்கு பன்னிரெண்டரை சதவீதம் வரி கட்ட வேண்டும். முன்னாடி ஒன் லேக் இருந்து இந்த பட்ஜெட்டை அது ஒன்னே கால் லட்சமாக மாற்றிட்டாங்க. ஸோ ஒன்னே கால் லட்ச ரூபாய்க்கு மேலே உள்ளே வந்ததுன்னா அதுக்கு லாபத்துக்கு எந்த வரியும் கிடையாதுங்க. அதுக்கு மேலே வந்தால் மட்டும் லாபத்துக்கு நீங்கள் வரி கட்ட வேண்டியிருக்கும். தொடர்ந்து பாருங்கள். நன்றி. Valam Valamariya Aaval.